meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சோகமான சம்பவம் அது. நுகேகொட பாடசாலையின் 5 வயது மாணவன் நீச்சல் தடாகத்துல பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் குறித்து அந்த பாடசாலையினுடைய உப அதிபர் உட்பட 7 பேரை கைது செய்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க போலீசார். எதிர்வரும் 22ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டதுக்கு இணங்க அவர்கள் அனைவரும் சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இந்த சம்பவம் எப்படி பதிவாச்சு அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. குறித்த தினத்தன்று பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் குறித்த மாணவர்களை நீச்சல் பழக்குவதற்காக பயிற்சிக்காக ஒரு தனியார் நீச்சல் தடாகத்துக்கு அழைச்சு வராங்க. அழைச்சு வர சந்தர்ப்பத்துல தான் இந்த ஒரு விஷயம் பதிவாகி இருக்குது. அங்கு சேவையில் இருந்த ஒரு பெண்மணி சொல்லியிருக்கிறா, குறித்த ஒரு குழந்தை மிதக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க அவருடைய சகோதரி, இந்த சகோதரி என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச் சொன்னாரு குழந்தை மிதக்குது தூக்குங்க அப்படின்னு சொல்லி, கூட இருந்த யாரும் இந்த குழந்தைய எனது சகோதரனை காப்பாற்றல அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி தான் அந்த குழந்தைய காப்பாற்றி வெளியெடுக்கிறா. இந்த சகோதரிக்கு வயசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமாரா 10-12 வயது இருக்கும். அவவே சின்ன குழந்தை. இவர் தான் அந்த குழந்தைய வெளியில எடுத்தா. இவ என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுக்கும் போதே எனது சகோதரனுடைய கண்கள் பாதி திறந்திருக்க கண்டேன், உதடுகள் விளறி இருந்தது என்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா. உடனடியாக கழுபோவில வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அந்த குழந்தை பரிதாபகரமாக உயிரிழந்த என்ற சம்பவமும் செய்தியும் பதிவாகி இருந்தது. உடனடியாக பதறிக்கொண்டு சென்ற பெற்றோர் அங்கு சென்ற பொழுதுதான் ஆசிரியர் சொல்லியிருக்கிறா, குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி தான் உள்ள போயிருக்குது, இப்போது மூச்சு எல்லாம் இருக்கிறதாக சொல்லப்படுது, ஒண்ணுமாகாதுன்னு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். வைத்தியர் அணுகி தந்தை கேட்ட நேரம் தான் வைத்தியர் சொல்லியிருக்கிறாரு, துரதிருஷ்டவசம் குழந்தைய வைத்தியசாலைக்கு கொண்டு வரதற்கு 20 நிமிடங்களுக்கு முன்னாலே குழந்தை இறந்தாச்சு அப்படின்னு ஒரு செய்தியை வைத்தியர் சொல்லியிருந்தாரு. தந்தை சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழமையாக குழந்தைகளை இப்படி நீச்சல் பயிற்சிக்கு அழைச்சி வரும் பொழுது 2 ஆசிரியைகள் அதே போல 2 பயிற்றுவிப்பாளர் வருவாங்க. ஆனா குறித்த தினத்தன்று ஒரு ஆசிரியை வந்திருக்கா, அதுக்கு பொறுப்பான பிடிஏ பாடத்துக்கு பொறுப்பான ஆசிரியை கூட வரல, கோச் 2 பேர் வரணும், அதுல ஒருத்தர் தான் வந்திருந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த குற்றச்சாட்டாக முன் வச்சாரு. கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை குழந்தைகளையும் பார்க்க முடியாது, எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. மேலும் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய குழந்தைகளுக்கு இருக்கின்ற நீச்சல் தடாகத்துல தான் சிறு குழந்தைகளையும் விளையாட விட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அது சொல்லப்படுகிற மற்றொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய குழந்தைகளை பார்க்கறதுக்காக இந்த கோச் கொஞ்சம் அந்த பக்கம் போயிருக்கிறாரு. அந்த கணப்பொழுதுல தான் இந்த குழந்தை நீர்ல மூழ்கி இறந்திருக்கணும்ன்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, அவரால் அனைத்து குழந்தைகளும் மேனேஜ் பண்ண முடியாது. எனவே சிறு குழந்தைகளோட தான், சிறுவர்களோட தான் இருந்திருக்கிறாரு. குறித்த நேரத்துல தான் சற்று பெரிய குழந்தைகளை கொஞ்சம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் போயிருக்கிறாரு. துரதிருஷ்டவசம் வந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் பரிதாபகரமாக அலட்சியத்தினால ஒரு குழந்தையினுடைய உயிர் போயாச்சு. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது ஒரு ஆசிரியையோட ஒரு பயிற்றுவிப்பாளரோட இத்தனை குழந்தைகளையும் கொண்டு வந்தது பெரும் தவறு. இதுக்கு அனுமதி கொடுத்தது வந்து உப அதிபருடைய தவறு. கூடவே பெற்றோர்களும் இருந்திருக்காங்க அப்படின்னும் போது இந்த ஒரு சிறுவனை எதற்காக இந்த பெற்றோர் இந்த குழந்தைய காப்பாற்றல, மனிதநேயம் இல்லாம போச்சா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. அந்த சிறுவனுடைய அக்கா தான் அந்த சிறுவனை காப்பாத்திருக்கிறா. அவக்கே வயது 10-12 இருக்கும். இப்படியான ஒரு மனிதநேயம் வறண்ட ஒரு காலத்துல வாழ்றோம் அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது கேள்வியாக எழ ஆரம்பிச்சிருக்குது. அவங்களோட குழந்தையாக இருந்தா வேடிக்கை பார்த்திருப்பாங்களா? கல்வியை வணிகமாக்கினது, பாடசாலைகள் எல்லாம் வணிக நிறுவனங்களாக மாறினதுதான் முதற் காரணமாக பார்க்குது. ஒவ்வொரு பாடசாலையிலும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீச்சல் பழக்குவோம், ஹாக்கி பழக்குவோம், பாக்ஸிங் பழக்குவோம், கராட்டி பழக்குவோம், எல்லாத்தையும் பழக்குவோம்னு சொல்லி சொல்லி விளம்பரமாக ஆக்கித்தான் பெற்றோரும் அதுக்கு பின்னால் ஓட ஆரம்பிச்சாங்க. அன்றைய தினம் இந்த ஒரு நீச்சல் பயிற்சி நடக்கலன்னா பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி நிர்வாகத்திட்ட கேட்பாங்க, நிர்வாகம் அதிபர்கிட்ட கேட்பாங்க, அதிபர் ஆசிரியர்கள்ட்ட கேட்பாங்க. இந்த கரைச்சலுக்கு தான் ஏதோ ஒரு அதிபர் வந்து ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க கூட்டிட்டு போக அப்படின்னு சொல்லி. ஆசிரியர்கள் சொல்லிப்பாங்க ஆள் பற்றாக்குறை செய்ய முடியாதுன்னு, இல்ல கொண்டு போய் சமாளிங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருப்பாரு. சமாளிச்ச அழகுதான் இந்த இடத்துல வந்து நிற்குது. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு குற்றங்களுக்கு பின்னால ஏதோ ஒரு அலட்சியம் இருப்பதை பார்க்க முடியுது. இப்போ தந்தை சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கான முறையான விசாரணை வேண்டும், இதில் தவறு இடம்பெற்றிருந்தால் அதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல குறியாக இருக்கிறது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயம். எனவே அந்த பெற்றோருக்கு இறைவன் மன ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொம்பளை பொஸ்கொடை என்று சொல்லப்படுகிறவர் உட்பட 11 பேரை போலீசார் கைது செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இதுல 2 பெண்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இவர்களுடைய குற்றச்சாட்டு, இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு இடங்கள்ல 11 மோட்டார் சைக்கிள்களை திருடிய சம்பவமும், பல சைக்கிள்களை திருடி பிரித்து பார்ட்ஸுக்கு விற்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் இந்த 11 நபர்களும் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. மேற்கொண்டு இந்த சந்தேக நபரிடமிருந்து விசாரணை மேற்கொண்டதுல குறித்த ஒரு கடையில வந்து 2 மோட்டார் சைக்கிளை விற்பதற்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த கடை உரிமையாளரை அணுகி விசாரணை செஞ்சதுல அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த 2 மோட்டார் சைக்கிளையும் வந்து குறித்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு மெக்கானிக் தந்தார் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு நாங்க உடனடியாக போலீசார் அந்த மெக்கானிக்கை சந்திச்சு விசாரணை நடத்திருக்கிறாங்க. அங்கும் மேலும் 2 இவர்கள் திருடிய மோட்டார் சைக்கிள்களையும் கைப்பற்றி அந்த மெக்கானிக்கையும் அவருடைய மனைவியையும் கைது செஞ்சாங்க. மேற்கொண்டு விசாரணை நடத்தி தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 11 மோட்டார் சைக்கிள்களை இவங்க வந்து திருடி இப்படி ஆங்காங்கே விற்ற சம்பவங்கள் பதிவானது கிடங்க. அந்த 11 மோட்டார் சைக்கிள்களையும் கைப்பற்றி மேலும் பல இடங்கள்ல உதிரி பாகங்களாக கழட்டி பிரித்து அவைகளை விற்ற சம்பவங்களும் பதிவாகிறது. இவர்களுடைய தொழிலே இது போன்ற மோட்டார் சைக்கிள்களை களவெடுத்து கொள்ளையடித்து விற்பனை செய்து போதைப் பொருட்களோடு இவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருப்பது தெரிய வந்திருக்குது. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் கடத்திய குற்றச்சாட்டுல மன்னார் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு மேசன் தொழிலை செய்கின்ற ஒரு தொழிலாளிக்கு வந்து கொழும்பு மேல் நீதிமன்றம் 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்கியது. 2022ஆம் ஆண்டு போதைப் பொருளை வைத்திருந்தால் கடத்தினார் என்ற குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு மேல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணையில இறுதியில நேற்றைய தினம் இதற்கான தீர்ப்பு வந்திருந்தது. சந்தேகத்துக்கு இடமின்றி இவர் குற்றவாளி என்று கருதியதனால கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை இவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிய சம்பவம் பதிவானது. போதைக்கு எதிராக இது போன்ற தண்டனைகள் நிச்சயமாக போதை பொருட்களோடு சம்பந்தம் வைத்திருக்கின்ற பயன்படுத்துகின்ற வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்ச சூழலை இது உண்டு பண்ணியிருக்கும் என்பதுதான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானசார தேரர் உள்ளிட்ட தேரர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை சுகம் விசாரிப்பதற்காக அவருடைய இல்லத்துக்கு போய் விசாரித்த சம்பவம் பதிவானது. இவையெல்லாம் முடிச்சிட்டு வந்த ஊடகங்களுக்கு ஞானசார தேரர் கருத்து சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 30 ஆண்டுகள் நடந்த யுத்தத்தை தனி நபராக நிறைவுக்கு கொண்டு வந்த மாவீரன் மஹிந்த ராஜபக்ஷ அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இத்தனை நாட்களாக யுத்தம் முடிஞ்சு இத்தனை நாட்களாக மஹிந்த ராஜபக்ஷ இருந்தாரு. அவரு அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ இல்லத்துல இருந்தாரு. அங்கெல்லாம் போய் சுகம் விசாரிக்கல. இப்போது ஞானசாரைக்கு ஞானம் பிறந்திருக்குது. உடனடியாக தேரர்கள் அழைச்சு கொண்டு இப்போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை அணுகி இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. இந்த யுத்தம்ன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இவங்களுக்கு அரசியல் செய்வதற்கு எதுவும் கிடையாது. பிச்சைக்காரரை புண் மாதிரி அதை தோண்டி தோண்டி இன்னொரு சமூகத்தை நோகடிக்கின்ற நோவினைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடுகளில் ஈடுபடுவதை பார்க்க முடியுது. யுத்தம் நடந்தாச்சு, துரதிருஷ்டவசம் யுத்த சூழல் அது நிறைக்கு வந்தாச்சு, அதை மறந்தாச்சு. நாடு அபிவிருத்தியை நோக்கி பயணிக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் யுத்தத்தை முடிச்சாங்க, யுத்தத்தை முடிச்சாங்கன்னு அவங்க மொத்தத்தை முடிச்சாங்க. மாவீரன் மாவீரன் தேசிய வீரன் சொல்லிக்கொண்டே இதுக்கு பின்னால் அரசியல் செய்கின்ற ஒரு கலாச்சாரமும் உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஞானசார தேர கடந்த தினங்களாக எந்த சத்தமும் இல்லாம பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி இருந்தவர் இப்போது வெளியில் வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களோட சுகத்தை விசாரிச்சுட்டு இந்த சங்கதியையும் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன அரசியல் இதுக்கு பின்னால இருக்குதோ தெரியல. அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரத்தான் போகிறது. எனவே போதை இல்லாத, ஊழல் இல்லாத நாடு உருவாது போல கடமையை சரியாக புரிந்துணர்வோடும் புரிதலோடும் பொறுப்போடும் செய்கின்ற ஊழியர்களும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.